ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சித்தாள் ஒன்பது. ஃபஸ்ட்டு அஞ்சு கொஷின் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். அடுத்த அஞ்சு கொஷின் இதில் பார்க்கலாம், ஆறுலேருந்து பத்து வரையும். அப்போது ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? அஞ்சு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டத்தின் பரப்பளவு டேஷ் ஆகும். வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா உங்களுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், வட்டத்தின் வட்டத்தின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். அப்போது ஆரம் இங்கே வந்து அஞ்சு சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆறுக்கு பதிலாக அது ப பிரதியிடணும். அப்போ பை அப்படியே இருக்கட்டும். ஆறுக்கு பதிலாக அஞ்சு போட்டிங்கன்னா அஞ்சு பெருக்கல் அஞ்சு. அப்போ அஞ்சு அஞ்சு என்ன வருது? இருபத்தி அஞ்சு பை சதுர அலகுங்களா. இது சென்டிமீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? இருபத்தஞ்சு pi centimetre square. First option correct. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள். ஆறு புள்ளி ஒரு மில்லிமீட்டர் ஆறு அளவுகள் கொண்ட வட்டத்தின் சுற்றளவு டேஷ் மில்லிமீட்டர். அப்போ வட்டத்தின் சுற்றளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். அப்போ வட்டத்தின் சுற்றளவு V is equal to two pi r அலகுகள். அப்போ ஆறு என்ன சொல்லியிருக்காங்க? ஆறு புள்ளி ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு பைக்கு பதிலாக மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ஆறுக்கு பதிலாக ஆறு புள்ளி ஒன்று. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ரெண்டு பெருக்கல் மூணு புள்ளி பதினாலு, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு. அப்போ ரெண்டு ஸ்தானுக்கு அப்புறம் புள்ளினா இங்கே ஆறு புள்ளின்னு வரும். அதுக்கப்புறம் ஆறு புள்ளி ஒன்று, எட்டு ஒன்று எட்டு, ரெண்டு ஒன்று ரெண்டு, ஆறு ஒன்று ஆறு, எட்டாறு நாற்பத்தி எட்டுக்கு எட்டு, மீதி நாலு, ரெண்டாறு பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட நாலு கூட்டிங்கன்னா பதினாறு, மீதி ஒன்று, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஒன்று கூட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு. அப்போ கூட்டிங்கன்னா பாருங்கள், எட்டு பத்துனா பூஜ்ஜியம், மீதி ஒன்று, பன்னிரெண்டு பதிமூணு, மீதி ஒன்று, எட்டு மூணு. அப்போது இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ரெண்டு ஸ்தானம். அப்போது மூணுக்கு அப்புறம் புள்ளி வரணும். ஒன்று ரெண்டு மூணு இங்கே புள்ளி வரும். புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் போதும். பாருங்கள், இதோட நிறுத்திக்கணும். ஆனால் அடுத்த நம்பர் எட்டு, அஞ்சு அஞ்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் நம்ம கூட்டிக்கணும். அப்போ இது என்ன பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வருது? முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்று. அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள். இரநூறு சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட செவ்வகத்தின் நீளம் தொண்ணூறு சென்டிமீட்டர் எனில் அதன் அகலம் டேஷ் சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவு கொடுத்துக்கிறாங்க, செவ்வகத்தின் நீளம் குத் அப்போது உங்களுக்கு செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். அப்போது பாருங்கள், செவ்வகத்தின் சுற்றளவு சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இரநூறு சென்டிமீட்டர். அப்போ இது நீளம்னா நீளம்னா எல்லுன்னு குறிப்போம். எல் is equal to தொண்ணூறு சென்டிமீட்டர். அப்போது சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ரெண்டு எல் கூட்டல் பின்னு வரும். அப்போ இது இரநூறு அப்படியே இருக்கட்டும். ரெண்டு பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். எல்லுக்கு பதிலாக தொண்ணூறு பிரதியிடணும். அப்போது தொண்ணூறு கூட்டல் பி இரநூறு வகுத்தல் ரெண்டு. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, நூறு ரெண்டு இரநூறு. அப்போ நூறு. அப்போது பி அப்படியே இருக்கட்டும். தொண்ணூறு இங்கே கூட்டலாக இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது இங்கே நூறு கழித்தல் தொண்ணூறு. அப்போது பி is equal to நூறில் தொண்ணூறு போச்சுன்னா பத்து. அப்போது அகலம் என்ன வருது? பத்து. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். ஒரு வட்டத்தை சதுரம் உள்ளடக்கினார். ஒரு வட்டம் வந்து ஒரு வட்டம் சதுரத்துக்குள்ளே இருக்குது. இது வட்டம், இதுக்குள்ளே இருக்குது சதுரம். அப்போது வட்டத்தின் பரப்பளவு விட சதுரத்தின் பரப்பளவு தான் அதிகமாக இருக்கும். அதனால பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு வட்டத்தின் பரப்பளவை விட அதிகமாக இருக்கும். அப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்கள். ஒரு மேசையின் மீது ஏழு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வளையம் உருட்டப்படுகிறது. வளையமானது பத்து முறை உருட்ட பின் கடந்த தொலைவு டேஷ் சென்டிமீட்டர். அப்போ உருட்டப்படுகிறதுனா இது சுற்றளவு, வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம எழுதணும். இது ஆரமுன்னு எடுத்துக்கலாம். அப்போது வந்து ஏழு சென்டிமீட்டர். அப்போது சுற்றளவு ஃபார்முலா, அப்போது வட்டத்தின் சுற்றளவு பார்த்திங்கன்னா ரெண்டு பை ஆர் அலகுகள்னு வரும். அப்போது ரெண்டு பெருக்கல் பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரோட மதிப்பு ஏழு, ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும். அப்போது நாற்பத்தி நாலு, ரெண்டு இருபத்தி ரெண்டுனா நாற்பத்தி நாலு சென்டிமீட்டராக இருக்கும். அப்போது ஒரு முறைக்கு இவ்வளோ, அப்போ பத்து முறைக்கு தானே கேட்குறாங்க. அப்போ பத்து முறைனா பத்தால் பெருக்கிடணும். அப்போது நாற்பத்தி நாலு பெருக்கல் பத்துனா நானூற்றி நாற்பது. அப்போது எவ்வளோ எவ்வளோ தொலைவு கடந்திருக்கோம்? நானூற்றி நாற்பது சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பத்து வரையும் இதில் ஆன்சர் பார்த்தோம். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.